ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் ஊற்றி மீன் வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது என்ன மீனுன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மீனை நல்லா சுத்தமாக வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து சேர்த்துப்போம். மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா வந்து எப்படி செய்கிறதுங்கிற வீடியோவோட ஃபுல் வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த மசாலா வந்து அப்படியே அம்மியில் அரைச்ச டேஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து நல்லா மீனோட நல்லா மீனில் வந்து உள்ளே படுற மாதிரி எல்லா மீன்லேயும் படுற மாதிரி நல்லா வந்து பெசரி விட்டுக்கலாம். நல்லா பெசரி விட்டுட்டு இதை வந்து அரை மணி நேரத்துக்கு வந்து ஊற வச்சுக்கணும். அப்படி ஊற வைக்கிறதால இன்னும் மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா நான் கண்டிப்பாக வந்து வீடியோவில் இடையில சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. வாங்க இப்போ மீனை வறுக்க ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் வந்து நான் நான்ஸ்டிக் தவா வந்து போட்டிருக்கேன். நீங்கள் நார்மலான தவா கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு திக்கான தேங்காய் பால் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீனை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பெசரி வச்சுருக்க மீனை வந்து இது கூட சேர்த்துட்டு இந்த மீன் வந்து நல்லா வந்து வேகணும். ஒரு சைடு வெந்தோடனே நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இந்த தேங்காய் பால்லே வேக வைக்கிறதால டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். இது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து கோலா மீன். இது வந்து அது மே ஜூன் இந்த டைமில் தான் வந்து கிடைக்கும். எல்லா நாளும் வந்து இந்த மீன் வந்து கிடைக்காது. இப்போ நல்லா ஒரு சைடு வெந்தோடனே நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டு பால் நாள் நல்லா சுண்டி நல்லா செவக்கிற அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கணும். இப்போ பால் நல்லா சுண்டிட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஃப்ளேவருக்காக தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இது வேறு எந்த வித எண்ணெயும் வந்து சேர்க்க தேவையில்லை. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதை இன்னுமே செவர விட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ மீன் வந்து நல்லா வந்து செவந்துட்டு சூப்பராக வந்து தேங்காய் பால் கோலா மீன் வறுவல் வந்து ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு fish பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.